போயிடுது. நம்ம ரிட்ரீவல் சிஸ்டத்துக்குள்ள மூளையில் ரெண்டு விதமான நினைவு மண்டலங்களை வச்சுது. Short term memory, long term memory, LST SST, அது மாதிரி ரெண்டு வச்சுக்கணும். ஷார்ட் டைம்னா நீங்கள் ஏதோ ஒரு டிக்கெட் வாங்குறீங்க, அப்போ பார்க்குறீங்க 50 காசு டிக்கெட்டு வச்சுப்பீங்க, அவங்க மூலமே கட் பண்ணி போட்டுருங்க டிக்கெட் நம்பரு. ஆனால் உங்கள் பைக் நம்பரு ஞாபகம் வச்சுப்பீங்க. ஏன்? இது லாங் டைம் உங்களுக்கு தேவை, இது ஷார்ட் டைம் தான் தேவை. இது மெமரி ரெண்டு விதமாக இருக்குது. ஆனால் ரெண்டு மெமரியுமே நமக்கு தேவையில்லாது. ஆர்வத்தின் பொறுத்து நம்ம என்ன பண்ணி வச்சுது, உள்ளே போய் பதிவு பண்ணி வச்சுது. நம்ம தீர்வுகளை கொண்டு வரும்போது என்ன பண்ணிட்டோம்னா, தூங்கணும்னா அப்போயே நம்ம யோசித்தான் இந்த மனுஷன் இதெல்லாம் வானான்ட்டு தூக்கி போட்டுடலாம். ஒரு 10-20 பேர் உள்ள வேலை செஞ்சுக்கிறாங்க மூளை உள்ள நியூரானு அது இதெல்லாம் நிறைய பேருங்கெல்லாம் வச்சுக்கிறான். அதுக்கு என்ன பண்ணி வச்சுது, இங்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம மெமரி கார்டில் டெலீட் பண்ணினா கூட ஒரு வாரத்தில் இருந்து இருக்குமா, சில இடத்துல போனால் எடுத்துன்னு வந்துடுவோம். அதை தேவநாதம் மாட்டிங்கனால அந்த மாதிரி மாட்டிப்போம். நம்மள கூட எங்கேயோ ஒரு மூலையில் கொடுக்கும். அது நம்ம எப்படின்னா பைத்தியம் வச்சோம்னா அப்போ தான் அதெல்லாம் வெளியே வந்துடும். அதுதான் என்ன பண்ணிடணும், அதை ரொம்ப நாள் அது இருந்துட்டு கொஞ்ச நாள் ஆன பேர் தான் அதை அழியும். அழிஞ்சிச்சுன்னு நினச்சிடக்கூடாது. திரும்ப அதை நினைவு தூண்டினே இருந்தீங்கன்னா என்ன இருக்கும், காமம் சார்ந்து நம்ம சதா சிந்திச்சுனே இருக்கிறதுனால தான் காமம் தூண்டப்பட்டுனே இருக்குது, தூக்கம் இல்லாமல் ஆகிடுது. குழந்தைங்கள சொல்கிறேன், படிப்பு மற்ற விஷயம் அதுங்களெல்லாம் கவனம் செலுத்தினா என்ன ஆகிடும், காமம் குறையும். சார்ந்த சிந்தனை குறையும் போது அதுவும் கூட குறைஞ்சிரும். அப்போ அதில் இது விடுபட்டுடலாம். இது காமனாக இருக்கிறது. கடன் பிரச்சனைங்க. நான் படுத்தா தூக்கம் வரலன்னா எப்படி போவோம்? கடன் கொடுத்தா தான் போவோம், யோசித்தாவா போவோம்? நான் சொல்கிற யோசித்தாவும் போவோம். நான் சொல்கிற விதத்தில் யோசிக்கணும். கடன் வாங்குறது ஒரு தப்பு நம்ம பண்ணோம். கடன் கொடுத்தவர் அவர் பண்ணார். எப்படி கொடுத்தாரு கடத்தை?
கொடுப்போன்னு நம்பி கொடுத்தாரு.
நான் தான் இப்போவே வாங்க, இப்போவே நம்மளால் இல்லைன்னு தானே. இன்றைக்கே நம்மக்கிட்ட துட்டு இல்லையே, நாளைக்கு எப்படி இருக்கும் துட்டு? நம்ம தான் முட்டாலே யோசிக்கல. இல்லை இந்த ஆள் தான் யோசிச்சிருக்கணும் இல்லை, ஏன்டா இன்றைக்கே உன்னால் சம்பாதிக்க முடியலையே, நாளைக்கு எப்படா சம்பாதிப்பேன்னு யோசிச்சிருக்கணுமா? சிரிக்கிறது இல்லைங்க, வெரி சீரியஸ்லி டாக்கிங்.
அதை வச்சு சம்பாதிப்பான்.
கேட்டு நான் கேட்குற கேள்வி நியாயமாக இருந்து, ஏங்க இந்த மனுஷன் வந்து என்ன ஒரு 10,000 ரூபாய் கேட்குறாரு சண்முகம், என்னங்க விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க 10,000 ரூபாய் இருந்தால் பையனுக்கு ஃபீஸ் கட்டுவேன் அது இதுன்னு. பையனுக்கு ஃபீஸ் எப்போங்க கட்டணும் எப்படி தெரியும்னா, 10வது படிக்கும்போதே தெரியும், 11வது படிக்க போகிறான், 12வது படிக்க போகிறான், காலேஜ் படிக்க போகிறான்ட்டு. இவ்வளோ நாளாக ஒரு உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வைக்காத ஒரு மனிதன் அவசர அவசரமாக இன்றைக்கி 10,000 ரூபாய் கொடுத்து நாளைக்கு வந்து எப்படி கொடுத்துருவாரு? ஒரு மாதம் சம்பாதிச்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் அந்த டியூஷன் எங்கே சேர்த்துக்கிறீங்களோ அங்கேயே ஃபோனை பண்ணி ஒரு மாதம் பொறுத்து தரேன்னு சொல்கிறேங்க.
உங்கள் லாஸ்ட்
எந்த இன்ஸ்டியூஷனுக்கே ஃபோன் பண்ணி சொல்கிறேங்க, இல்லை சார் அதுக்கு ஃபீஸ் கொஞ்சம் இது போட்டு பெனால்ட்டி போட்டு கட்டணுமா, எவ்வளோ பெனால்ட்டி? 150 ரூபாய் மேலே போட்டு அதே சொல்கிறேங்க. 10,000 ரூபாய் தானே போனோம் உனக்கு, 3 காசு வட்டி ஆச்சே, 300 ரூபாய். பரவாயில்லண்ணா, படிப்புன்னு கேட்குறீங்க, கஷ்டம் வேறு உங்களுக்கு, குழந்தை படிப்பு ரொம்ப முக்கியண்ணா, இது ஒரு விஷயமா? பணம் வச்சு நான் என்னண்ணா பண்ண போகிறேன்? இவர் வர இல்லாத டைலாக்லாம் வேறு கொடுப்பாரு, வச்சுங்கண்ணா எவ்வளோ? 9700 கொடுக்கும்போதே 300 ரூபா.
ஏழை சரியா தான் சிந்திச்சுக்கிறீங்களாடா நீங்கள் சமூகத்தில்? தெரியாம தான் கேட்குறேன், இது சரிதானா? இது ஒருத்தன் தூங்கலை ஒருத்தன் தூங்குறானா, கொடுத்தவனும் தூங்கலை, வாங்கணும் தூங்கலைங்க. நீங்கள் நினச்சிங்களா வாங்கிட்டு வந்துட்டு கடன் குடிக்கல நீங்கள் தூங்கலைன்ட்டு, கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு அவனும் தான் தூங்கலை.